ட்ரோல் பண்ணுறவங்களுக்கு அன்பான வேண்டுகோள், ஏதாவது சொந்தமாக யோசித்து க்ரியேட் பண்ணி வீடியோ போட்டு மக்கள் மனசை கவருங்க. யாரையாவது போகிற போக்கில் திட்டாதீங்க, அதெல்லாம் பெரிய பாவம். அந்த இங்கே கிடைக்கிறது உங்களுக்கு அஞ்சு பைசா பத்து பைசா தான். வியூஸ் போகும்போது உங்களுக்கு கிடைக்கிறது அஞ்சு பைசா பத்து பைசா தான். ஆனால் பாவத்தை அள்ளி சுமந்தீங்கன்னு வச்சுங்க, அது அடுத்த தலைமுறை வரைக்கும் இது பண்ணிக்கிட்டு இருக்கணும். நீங்கள் உங்கள் பிள்ளை மிச்சம் மிசாடி இருந்தால் பேரன் பேத்தியும் தூக்கி சுமக்கணும். தயவுசெய்து ஒருத்தவங்க வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கு, அவங்க எதை கடந்து வந்திருக்காங்க, அவங்க எவ்வளோ அவமானப்பட்டு நிற்கிறாங்க, அதெல்லாம் மண்டையில் ஏற்றிக்காம இவங்களை பற்றி போட்டால் நமக்கு எதாவது காசு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணாதீங்க. உங்ககிட்ட வேறு ஏதாவது திறமை இருந்தால் அதை வச்சு வீடியோ போட்டு பழகுங்க.
எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு யார் சொன்னது?
ஓ, இப்போ திடீர்னு உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை வந்துருச்சா?
ரொம்ப நாளாவே இருக்கு.
யார் இந்த கடவுள்? Look, I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Thank you. என்ன திடீர்னு இந்த பணிவு?
ஏன்னா நானும் கடவுள்.
நினைச்சேன் ஏதாவது ஒரு ஹூக் இருக்கணுமே. சரி, நீங்க கடவுள் யார் சொன்னது?
ஒரு மலை மேல ஒரு பொட்டி கடை வச்சிருந்த அம்மா சொன்னாங்க, அன்னில இருந்து நம்பிட்டேன்.